أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. உஸ்வத்துன் ஹஸனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியாக பணிபுரியக்கூடிய ஆலிமா முர்ஷிதா உங்களுடன் ஐந்து நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. உஹது யுத்தத்தில் முஸ்லிம்களுக்கு சோதனை. உஹது போரில் முஸ்லிம்களின் ஆவேசமான தாக்குதலை சமாளிக்க முடியாமல் மக்கத்து முஷ்ரிக்குகள் புறமுதுகிட்டு ஓடினார்கள். ஆனால் ஒரு சிறு தவறின் காரணமாக முஸ்லிம்களுக்கு பெரும் இழப்பே ஏற்பட்டது. போர் ஆரம்பிக்கும் முன்னே அம்பு எய்வதில் தேர்ச்சி பெற்ற ஐம்பது நபர்களை மலையின் கணவாயில் நபி அவர்கள் எதிரிகள் நுழையா வண்ணம் நிறுத்தினார்கள். மேலும் போரில் வெற்றி தோல்வி எது நேர்ந்தாலும் இந்த இடத்தை விட்டு நகராதீர் என்றும் வலியுறுத்தினார்கள். ஆனால் போரின் ஆரம்பத்திலேயே முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைத்து காஃபிர்கள் புறமுதுகிட்டு ஓடுவதைக் கண்டு போர் முடிவுற்றதாக எண்ணி எதிரிகள் விட்டு சென்ற திரை கனிமத்து பொருட்களை சேகரிப்பதில் தம் சகோதரர்களுக்கு உதவி புரிவோம் என கருதி கணவாயை விட்டு நகர்ந்தார்கள். இவர்களின் தலைவராக நியமிக்கப்பட்டிருந்த அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவ்வளவோ தடுத்தும் வெற்றியின் உற்சாகத்தில் எவரும் செவிசாய்க்கவில்லை. இந்த போரில் காஃபிர்களின் படையில் இடம் பெற்றிருந்த ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கணவாயில் பாதுகாப்புக்கு யாரும் இல்லாததை அறிந்து அந்த வழியாக தமது படைகளை திருப்பிக் கொண்டு வந்து பின்புறமாக தாக்கினார்கள். கவலை இல்லாமல் இருந்த முஸ்லிம்கள் இந்த திடீர் தாக்குதலால் நிலை குலைந்து காஃபிர்களின் நடுவே மாட்டிக்கொண்டனர். பிறகு எழுபது முஸ்லிம்கள் ஷஹீதானார்கள். அன்னலாரின் தலையில் காயம் ஏற்பட்டு ஒரு பல்லும் ஷஹீதானது. இரண்டாவதாக அல்லாஹ்வின் ஆற்றல். மூக்கு இறை ஆற்றலின் சான்றாகும். அல்லாஹ் தாலா மனிதனின் முகத்தில் மூக்கை பொருத்தியுள்ளான். இதனால் முகத்தின் பொலிவு கூடி முகம் அழகாக தோற்றமளிக்கிறது. இந்த மூக்கில் இரண்டு துவாரங்களையும் அல்லாஹ் தாலா அமைத்தான். அதனில் நுகர்ந்துணரும் தன்மையையும் வைத்தான். உணவு மற்றும் பானங்களின் வாடையை நுகர்ந்து அதன் நிலையை நாம் உணர்கிறோம். சுத்தமான காற்றை சுவாசித்து சுகாதாரம் பெறுவதும் இந்த மூக்கின் மூலமே. உன்னதமான இந்த உறுப்பை உருவாக்கியது யார் என்பதை சற்று சிந்திப்பீராக. மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி. கணவரின் மீது மனைவிக்கான செலவு. உங்களின் மனைவியருக்காக உங்கள் வசதிக்கேற்ப உணவு உடைக்கான ஏற்பாடு செய்திடுங்கள் என நபியவர்கள் கூறினார்கள். நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி. வாகனத்தில் அமர்ந்த பிறகு ஓதும் துவா. நபியவர்கள் பயணத்தை நாடி வெளியே கிளம்பி வாகனத்தில் அமர்ந்த பிறகு மூன்று முறை அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கூறி கீழ்காணும் துவாவை ஓதினார்கள். சுபஹான் அல்லதி சஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன்.
யக்லிபூன். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, அல்லாஹுவிற்காக நேசம் கொள்வதின் கூலி. மறுமையில் அல்லாஹு தாலா எனது மாண்பின் காரணமாக தங்களிடையே நேசம் கொண்டவர்கள் எங்கே என கேட்பான். இன்று எந்த நிழலிலும் இல்லாத நிலையில் எனது நிழலில் அவர்களுக்கு இடமளிப்பேன் என்பான் என்று நபி அவர்கள் கூறினார்கள். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி, அண்டை வீட்டாரை நோவினை செய்தல். நபி அவர்கள் கூறினார்கள், எவர் தன் அண்டை வீட்டாருக்கு சிரமம் கொடுப்பாரோ அவர் என்னை சிரமப்படுத்தியவர் ஆவார். யார் என்னை சிரமப்படுத்துவாரோ அவர் அல்லாஹ்வை சிரமப்படுத்தியவர் ஆவார். மேலும் எவர் தன் அண்டை வீட்டாருடன் சண்டை செய்வாரோ அவர் என்னிடம் சண்டையிட்டவர் ஆவார். யார் என்னிடம் சண்டை செய்தாரோ அவர் அல்லாஹ்விடம் சண்டை செய்தவர் ஆவார். ஏழாவதாக உலகத்தை பற்றி, உலக மோகத்தின் அச்சம். நான் உங்களுக்கு முன்பாக சென்றிடுவேன், உங்களுக்கு சாட்சியாக இருப்பேன். பின்னால் நீங்கள் இணை வைப்பீர்கள் என்று நான் ஐயம் கொள்ளவில்லை. ஆனால் உலக மோகத்தில் மூழ்கி விடுவீர்களோ என நான் அஞ்சுகிறேன் என்று நபி அவர்கள் கூறினார்கள். எட்டாவதாக மறுமையை பற்றி, ஸ்வர்க்கத்தின் பணியாளர். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எப்போதும் இளமையோடு இருக்கும் சிறுவர்கள் அவர்களை சுவனத்தாரை சுற்றி சேவை செய்து வருவார்கள். அவர்களை நீர் காண்பீரானால் பலதரப்பட்ட முத்துக்களாக அவர்களை நீர் எண்ணுவீர். அன்றியும் அங்கு நீர் பார்த்திராத இன்ப பாக்கியங்களையும் மாபெரும் அரசாங்கத்தையும் காண்பீர்கள். ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம், நடுத்தர உணவு. நபியவர்கள் பேரித்தம்பழத்துடன் வெள்ளரிக்காயும் சேர்த்து சாப்பிட்டார்கள். விளக்கம்: பேரித்தம்பழம் உஷ்ணமானதாகும். இதனால் குளிர்ச்சியான வெள்ளரிக்காயை சேர்த்து அன்னலார் சமநிலை கருதி சாப்பிட்டுள்ளார்கள் என ஹதீஸ்கலை வல்லுநர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். பத்தாவதாக குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நாம் மனிதனுக்கு தன் பெற்றோர் இருவருக்கும் நலம் செய்ய வேண்டியது பற்றி போதித்தோம். அவனுடைய தாய் பலவீனத்தின் மேல் பலவீனம் கொண்டவளாக கர்ப்பத்தில் அவனை சுமந்தாள். இன்னும் அவனுக்கு பால் குடி மறப்பதில் இரண்டு ஆண்டுகள் ஆகின்றன. ஆகவே நீ எனக்கும் உன் பெற்றோருக்கும் நன்றி செலுத்துவாயாக. என்னிடமே உன்னுடைய மீளுதல் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.